ஹலோ சார், 108ங்களா? ஆம்புலன்ஸா? ஆமா சார். சார் கொஞ்சம் அர்ஜென்ட்டா வரீங்களா சார்? ஆமா சார், இங்க சீமான் ஒருத்தருக்கு சார் தலையில சரியான அடி சார், மண்டை உடச்சு விட்டாங்க சார். ஆ ஆமா சார். கொஞ்சம் வந்து தூக்கிட்டு போறீங்களா சார் ஆஸ்பத்திரிக்கு? என்ன சார் லாரி அடிச்சுதா? ஏ இல்ல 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 சார். இது அது ஒரு வயசானவர் அடிச்சு விட்டாரு சார், பெரியவர். ஆமா ஆமா. பேரா அடிச்சவர் பேரா? அடிச்சவர் பேர் periyar சார். கிழவர் அடிச்சு மண்டை உடைஞ்சிச்சான்னு கேக்குறீங்களா? அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கிழவன் சார் அவரு. அவர் கைத்தடி ஒண்ணு இருக்கு, அது பயங்கர ஸ்ட்ராங்கு. அதை வச்சு மண்டையில போட்டாரு. என்ன சார் இவர் ஏன் போய் அவர்கிட்ட வம்பிழுத்தாருன்னு கேக்குறீங்களா? அந்த அறிவு இல்ல சார். அது எல்லாரும் சொன்னோம் சார், யோ அந்த ஆள்கிட்ட போய் வம்புழுக்காதையா, அந்த ஆள் கையில கைத்தறி வச்சிருக்கிறாரு, நங்கு நடுமண்டையிலே போடுவாரு, சொன்னா கேட்கல சார். சரி சார், இப்ப நீங்க முதல்ல வந்துருங்க, ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போங்க, அப்புறம் நம்ம மொத்தம் பேசிப்போம். சரி சார், சரி சார், வரீங்களா? நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். பாவங்க, அதாவது நமக்கும் சீமானுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம், அது வேற. பட் ஈரோட்டுல என்ன சொல்லேன்னு தெரியல, மரண அடி அப்படிம்பாங்கல்ல, அப்படி ஒரு மரண அடி நாம் தமிழருக்கு. டெபாசிட் காலி, டெபாசிட் இல்ல பிம்பிலிக்கு பிலாப்பி தான் சீமானுக்கு. அது பத்தி நாம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் காலையிலிருந்தே இந்த வீடியோவிற்காக Tamil Kelvi சொந்தங்கள் காத்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆயினும் முழுமையான விவரங்கள் வரட்டும். நம்ம வந்து எடுத்தோம் கௌதம் எதையும் பேசுறது இல்ல. தமிழ் கேள்வியில தெளிவாக ஆதாரங்களோடு புள்ளி விவரங்களோடு பேசும்போதுதான் தமிழ் கேள்வியினுடைய சிறப்பு. அப்படி புள்ளி விவரங்களோடு பேசிருக்கிறோம் சார். போன வாட்டியை விட அவங்க அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறாங்களே சார் அப்படிலாம் உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். எல்லாவற்றையும் கிறிஸ்டல் கிளியரா விரிவா பிரிச்சு மேயலாம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது 1,14,439 வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் திரு வி.சி. சந்திரகுமார் அவர்கள். மாபெரும் வெற்றி, இமாலய வெற்றி அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் வெற்றி பெற்ற திமுகவுக்கும் வித்தியாசம் மட்டுமே 90,629. 90,629 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். சார், நாம் தமிழர் எவ்வளவு சார் ஓட்டு வாங்கினாங்க அதை சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் 23,810. எவ்வளவுங்க? 23,810. டெபாசிட் காலி சார். டெபாசிட்டுங்கிறாங்களா, அது என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டெபாசிட்டுக்கு எவ்வளவுதான் சார் ஓட்டு வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் மாறும்.
அதாவது மொத்தமாக பதிவாகிய வாக்குகளில் 6ல் 1 பங்கு ஓட்டை வாங்கணும். மொத்தமா எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கோ அதுல 6ல் 1 பங்கு ஓட்டையாவது வாங்கினா தான் நீங்க வைப்பு தொகை கட்டுவீங்க தேர்தலில் போட்டியிடுவதற்கு. அதை தேர்தல் ஆணையம் திருப்பி கொடுக்கும். இல்லைன்னா நீ எல்லாம் எதுக்கு வீட்டுல சும்மா இல்லாம தேர்தலுக்கு போட்டியிட வந்தீங்கன்னா இந்த காசை தேர்தல் ஆணையமே எடுத்துக்கும். இந்த முறை அப்படி டெபாசிட்டுக்கு அவர்கள் பெற வேண்டிய ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 25,776 வாக்குகளை அவங்க பெறணும். சரியா? நீங்க ரஃபா 20,000 ஓட்டுன்னு வச்சுக்கோங்க. 25,000 வாக்குகளை பெற வேண்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் 23,810 வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. ரைட் சார், இது போன வாட்டியை விட கூடயா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, போன வாட்டியோட கூட தான். போன வாட்டி எவ்வளவு சார் ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன முறை அவர்கள் வாங்கியது 10,800 வாக்குகள். சார் 10,800 வாக்கு வாங்கினவங்க இன்னைக்கு 23,810 வாக்கு வாங்கிட்டாங்களே சார், அப்ப 13,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்களே, இது வெற்றி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வெற்றியே இல்லை. ஏன் அப்படின்னா, நான் ஏற்கனவே நாம் தமிழர்ல இது என்ன நடக்கும், இந்த தேர்தல் முடிவுகள் வந்தோம்னா நாம் தமிழர் கட்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கார்டு போட்டிருந்தேன். Tamil Kelvi யை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். இந்த இப்போ ஒருத்தர் ஒரு மளிகை கடை அண்ணாச்சி ஒருத்தர் ஐயா ஒருத்தர் காமெடி பண்ணுவார் பாருங்க, ராமு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோமு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சிரிப்பார் பாருங்க, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அவர் மாதிரி நான் ஒரு கார்டு போட்டிருந்தேன், சீமான் நாம் தமிழர் கட்சி தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரண்டாவது இடம் பிடித்தது. கோமான் மொத்தம் எத்தனை பேர் போட்டியிட்டார்கள்? சீமான் இரண்டே பேர் தான் போட்டியிட்டார்கள். சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு கார்டு போட்டிருந்தேன். அந்த மனநிலையில தான் இன்னைக்கு நாம் தமிழர் தம்பிகள் அப்படியே ஜாலியா இருப்பாங்கன்னு வைங்க. இப்ப இதுல என்ன உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், மொத்தம் எவ்வளவு ஓட்டு பதிவாச்சு சார், இதுல என்ன நடந்துச்சுங்கிறத நீங்க கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சாதான் இது நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியா இல்லையாங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும். 5ஆம் தேதி வாக்கு பதிவு அன்று நான் வந்து நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில இதை பற்றி பேசுகிறேன். அப்ப நான் வந்து அதனுடைய நெறியாளராக மரியரீகன் இருக்கிறார். மரியரீகன் ஒரு கேள்வி வைக்கிறார், எவ்வளவுதாங்க ஓட்டு வரும் நாம் தமிழர் நீங்க நினைக்கிறீங்கன்னாரு. நான் வந்து எப்பவுமே சொல்றேன், நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் சீமானோடு எனக்கு கடும் முரண்பாடு இருக்கிறது. ஒரு துளியும் அவரோடு எந்த இடத்துலயும் நம்ம இணைக்க முடியாது, அது வேற, கடுமையான முரண்பாடு இருக்கிறது. ஆனால் கல யதார்த்தத்திலிருந்து எப்பொழுதுமே நான் ஒண்ணு பேசுவேன். அந்த கல யதார்த்தத்திலிருந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னா, கடந்த முறை வாங்கிய அரௌண்ட் 10,800 11,000 ஓட்டு வைங்க, இந்த 11,000 வாக்குகளை விட சீமான் கூடுதல் வாக்குகளை பெறுவார், நாம் தமிழர் கட்சி கூடுதல் வாக்குகளை பெறும். அந்த வாக்குகள் யாருடையதாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகளாக இருக்கும். இவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறாரோ, ஒரு 20,000 ஓட்டு வாங்க வாய்ப்பு இருக்கிறது. 20,000 வாக்குகள் வாங்குகிற பட்சத்தில் நல்லா கேட்டுங்க, 20,000 வாக்குகள் வாங்குகிற பட்சத்தில் அந்த எக்ஸ்ட்ரா வந்த வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகள். அப்ப பாஜகவுக்கு ஈரோடு கிழக்குல எவ்வளவு ஓட்டு இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அஇஅதிமுகவினருடைய வாக்குகள் யாருக்கு போகும் அப்படின்னு மரியரீகன் ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் திருப்பி சொல்றேன், தன்னடக்கத்தோடு சொல்றேன், பெருமை பீத்திக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லல. அரசியல் நிகழ்வுகளை மிக துல்லியமாக Tamil Kelvi எப்பொழுதும் கணித்து வந்திருக்கிறது. Tamil Kelvi கணித்த எந்த அரசியல் கணிப்புகளும் இதுவரை தவறியதே இல்லை. ஒரு அரசியல் கணிப்பு கூட தவறியதில்லை. கடந்த தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெறும், ஆனால் தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்பதை மிக துணிச்சலோடு Tamil Kelvi சொல்லியது. பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனா யதார்த்தம் அதுதான் நான் சொன்னேன். பல பேர் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற விருப்பம் இருந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாஜக ஆட்சிக்கே வராதுன்னாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்தே தீரும் என்பவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 400 இடங்களில் வெற்றி பெறும் என்றார்கள். நான் ஒன்னு தெளிவா சொல்றேன், என் விருப்பம் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆனால் யதார்த்தம் பாஜக ஆட்சிக்கு வரும் ஒன்றியத்துல, ஆனால் தனித்த பெரும்பான்மை கிடைக்காது. அது சரியாக அப்படியே அமைந்தது. அதேதான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் பொழுது சொன்னேன், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவும் சொன்னேன், எல்லாத்தையும் சொன்னேன். ஈரோடு கிழக்கிடை தேர்தலை பற்றி நான் சரியாக சொன்னேன். இதுதான் யதார்த்தம். 20,000 வாக்குகளை தொடக்கூடும். அந்த வாக்குகள் எக்ஸ்ட்ரா வாங்குறது 10-11,000 ஓட்டு பாஜக உடையது. சரி, அப்ப அஇஅதிமுக ஓட்டு யாருக்கு போகும் அப்படிங்கிற கேள்வி வந்த பொழுது அஇஅதிமுகவினுடைய வாக்குகள் பெருவாரியாக பதிவே ஆகாது, அவங்க ஓட்டு போடவே வர்றதே டவுட் அப்படின்னு. அதேதான் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, வரக்கூடியவர்களும் நோட்டாவிற்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நோட்டா கிட்டத்தட்ட அவங்க வந்து 6,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. நோட்டானா யாரோ வேட்பாளர் நினைச்சிருக்கிறாங்க, யாருக்கும் கிடையாது, என் ஓட்டு யாருக்குமே இல்லை என்று சொல்லக்கூடிய வாக்குகள் 6,000 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ரைட். சரி, அப்போ சார் கடந்த தேர்தலை விட திமுகவுக்கு கூடுதல் வாக்கு வந்திருக்கிறதா? ஆம், கூடுதல் ஓட்டு வந்திருக்கு. இது யாருடைய ஓட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அஇஅதிமுகவினுடைய ஓட்டு. சும்மா இன்னைக்கு வந்த உடனே சொல்லாதீங்க, நீங்க சொல்லலாம். இதையும் நான் 5ஆம் தேதி நியூஸ் 7 தமிழில் சொன்னேன். அஇஅதிமுகவினுடைய வாக்குகள் ஒருவேளை திமுகவிற்கு செல்லக்கூடும், ஆனால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லாது என்றேன். சார் அதிமுக ஓட்டு எப்படி சார் நாம் தமிழர் கட்சிக்கு போயிருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எப்படின்னா, அரசியலை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்கள் இதை கூர்மையா கவனிங்க, பாருங்க. ஏன்னா நீச்சா நாளைக்கு நம்ம காலையில நம்ம தலையில மிளகா அரைச்சிடக்கூடாது, அதுக்காக சொல்றேன். மொத்தம் பதிவான வாக்குகள், இந்த முறை பதிவான வாக்குகள் 1,54,657 வாக்குகள். 1,54,657 வாக்குகள் இந்த முறை பதிவா இருக்குதுங்க. இதுவே கடந்த 2023 இது என்னவா பதிவாயிருக்குது வாக்குகள், அதுல வந்து அவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,70,192 வாக்குகள் பதிவாயிருக்கு.
EVKS Elangovan நின்று வெற்றி பெற்றார் அல்லவா? அந்த தேர்தலில் 1,70,192 வாக்குகள் பதிவாகின. சதவிகிதம் பாத்தீங்கன்னா 74.79%. இந்த முறை சதவிகிதம் ரொம்ப கம்மி, அதை விட குறைச்சல். அப்ப அதிமுக காரங்க நிறைய பேர் ஓட்டு போட வரல. Right, okay. இதுல 1,10,156 வாக்குகள் பெற்று EVKS Elangovan வெற்றி பெற்றார். ரைட், 1,10,156 வாக்குகள் பெற்று அவர் வெற்றி பெற்றார். இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, அஇஅதிமுக வேட்பாளர் KS Thennarasu அவர்கள் 43,923 வாக்குகள் கடந்த முறை பெற்றிருந்தார். அப்ப இந்த 43,923 வாக்குகள் நியர்லி 44,000 ஓட்டு வைங்க. இந்த 44,000 வாக்குகள் யாருக்கு போச்சு அப்படின்னா, இதுல கொஞ்சம் வாக்குகள் பதிவாகவே இல்லை, நம்மளே பார்த்துட்டோம். கொஞ்சம் வாக்குகள் நோட்டாவிற்கு போயிருக்கிறது. அப்ப மீதி வாக்குகள் நாம் தமிழருக்கு சென்றிருந்தால் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கியிருக்கும். அப்போ அந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லவில்லை, போகவில்லை. அப்ப அதிமுக ஓட்டு எங்க வந்திருக்குது? திமுகவிற்கு வந்திருக்கிறது. இந்த கடந்த முறை பதிவான அஇஅதிமுகவிற்கு பதிவான 44,000 வாக்குகளில் கிட்டத்தட்ட 6,000 ஓட்டு நோட்டாவுக்கு போயிருக்குது, கொஞ்சம் ஓட்டு பதிவாகல. பதிவான வாக்குகள் யாருக்கு வந்திருக்கிறது என்று அர்த்தம்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது என்று அர்த்தம். அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கடந்த முறை 10,827 வாக்குகள் பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. ரைட். இந்த முறை அஇஅதிமுக வாக்குகள் வந்திருந்தால் அவர்கள் எவ்வளவு பெற்றிருக்கணும்? டெபாசிட்டியாக தக்க வச்சிருக்கணும். அப்ப டெபாசிட் கூட கிடைக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தொகுதியில் இந்த 11,000 ஓட்டு வச்சுங்க நாம் தமிழருக்கு. அதுக்கு முந்தின தேர்தலிலும் நாம் தமிழர் 11,000 ஓட்டு தான் வாங்கினாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில், பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 11,000, ஈரோடு கிழக்கு பொது தேர்தலில், இடைத்தேர்தலில் 10,800. அப்ப ஆவரேஜ் 11,000 வச்சுக்கோங்க. அப்ப நாம் தமிழருக்கு என்று அங்க இருக்கக்கூடிய வாக்கு எவ்வளவுங்க? 11,000. இப்ப வாங்கி இருக்கிற வாக்கு எவ்வளவுங்க? 23,810. அப்ப மீதி இந்த ஒரு 12,000 சொச்சம் ஓட்டு யாருடையது? பாரதிய ஜனதா கட்சியுடையது. இதுதான். அப்ப பாஜக ஏன் ஓட்டு போட்டுச்சு சீமானுக்கு அப்படின்னா, ஹெச் ராஜாவை பேரறிஞர் என்று பாராட்டினார். ஓட்டு போட மாட்டாங்களா? பெரியாரை அப்படி ஆபாசமாக திட்டி தீர்த்தார். அப்ப பாஜக ஓட்டு போடுமா போடாதா? போடும். அப்ப பெரியாரை திட்டி தீர்த்ததனுடைய கைமாறாக, ஹெச் ராஜாவை பேரறிஞர் என்று சொன்னதனுடைய கைமாறாக, பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு புதிய தத்துவத்தை எல்லாம் உதிர்த்ததனுடைய கைமாறாக இந்த ஓட்டு விழுந்திருக்கிறது. நாம் தமிழர் தம்பிகளே, இதை நினைச்சு சந்தோஷப்பட்டீங்கன்னா உங்க அறிவுல தீயத்தான் வைக்கணும். ஏன்னா நீங்க இது பொது தேர்தல பாருங்க, பொது தேர்தல்ல உங்களுக்கு விழுந்த 11,000 ஓட்டு கூட உங்களுக்கு விழாது, அதுவும் பின்னாடி போயிடும்.
அதுவும் பின்னாடி போயிடும், ரிவர்ஸ்ல போயிடும். அது பெரிய சிக்கல். இந்த குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினர் ஆஹா பார்த்தீர்களா எங்களுக்கு கூடுதல் ஓட்டு விழுந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். Right, okay. இப்ப நம்ம வந்து திமுக தரப்புக்கு வரோம். திமுக இமாலய வெற்றி சூப்பர் ஆஹா அப்படின்னு சொன்னீங்கன்னா திமுகவிற்கு சொல்வதற்கும் ஒரு செய்தி இதற்குள் இருக்கிறது. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு? 90,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. போன வாட்டி எவ்வளவுங்க? நம்ம வந்து போன EVK Elangovan வெற்றி பெற்ற தேர்தலில் 66,233 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சார். அப்ப போன வாட்டி 66,000 ஓட்டு, இந்த வாட்டி 90,000 ஓட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. இது பெரிய மகிழ்ச்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஇஅதிமுக ஓட்டு கொஞ்சம் வந்திருக்கிறது, எஸ் உண்மை. ஆனால் நல்லா கவனமா கவனிச்சுக்கங்க, நாம் தமிழர் கட்சி இவ்வளவு ஆபாச அர்ச்சனைக்கு பிறகு பாஜக ஓட்டாவே இருந்தாலும் 23,000 ஓட்டு வாங்கி இருக்கிறது என்பது இன்னும் கூடுதலாக களத்தில் வேலை செய்ய வேண்டிய தேவை திமுகவிற்கு இருக்கிறது. ஓராண்டுதான் பொது தேர்தல். நான் திமுகவிற்கு அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1967 பேரறிஞர் அண்ணா ஆட்சியை பிடித்த பொழுது நமக்கு வந்து என்ன கிடையாது, இந்த மாதிரி எந்த பெரிய என்ன சொல்றது PR பண்ற டீம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அண்ணா என்ற மனிதரினுடைய பேச்சு, உழைப்பு, எழுத்து ஆட்சியில் அமர்த்தியது. அதன் பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அயராத உழைப்பு, பேச்சு, எழுத்து, இந்த சித்தாந்தம் தான் திமுகவை ஆட்சியில் வைத்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல, நான் ஒட்டுமொத்தமா சொல்ல, திமுக ஒரு சில இடங்களில் இந்த கோர் ஐடியாலஜிஸ்ட், திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட சிந்தனையை பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை மேடைதோறும் எடுத்து மக்களிடம் எடுத்து செல்லக்கூடியவர்களை நீங்க இன்னும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. மாறாக ஒரு சில இடங்கள்ல, நான் எல்லா இடத்துலையும் சொல்ல, ஒரு சில இடங்கள்ல அஇஅதிமுகவினுடைய ஸ்டைல் ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அவங்களுடைய ஒரு ஒர்க்கிங் ஸ்டைல், அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கிங் ஸ்டைலுக்குள்ள திமுக செல்வது அது அதிமுகவிற்கு வேணா செட் ஆகும், திமுகவுக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. நீங்க உள்ளூர்ல இப்ப ஈரோடு கிழக்குனா ஈரோடு கிழக்கில் இருக்கக்கூடிய ஐடியாலஜிஸ்ட் பரம்பரை திமுக காரன், அவன் ரத்தத்தை கீறினீங்கன்னா கூட வெறும் ஜோப்பா வராது, கருப்பும் ஜோப்புமா கலந்து வரும். அப்படி வெறிபிடித்த திமுகவினர், பரம்பரை திமுக காரன் இருப்பான். பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை, இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை எல்லோரையும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடியவனா இருப்பான். உதயநிதி ஸ்டாலினை பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடியவனாக இருப்பான் அந்த கட்சிக்காரன்.
அவனை நீங்க இன்னும் சரியாக கூடுதலாக பயன்படுத்தினால்தான் அவன் நீங்க வந்து அவன் எந்த இடத்துல நினைக்க போறது இல்ல. அவன் காசுக்கு விலை போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னதுதான், periyar, அண்ணா, கலைஞர், கருப்பு சிவப்பு, உதயசூரியன். சோ இவர்கள் இந்த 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 ஹார்ட்கோர் DMK தொண்டர்கள், நிர்வாகிகள், வெறுபிடிச்ச திமுக காரன் பல இடத்துல மனச்சோர்வு அடைந்திருக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் சற்றே புரிந்து கொண்டு நீங்க வந்து இந்த ஓராண்டு பொது தேர்தலுக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களை ஒரு புத்துணர்ச்சி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விதத்துல அவன் தான் கட்சி, அவன் தான் கட்சியோட முதுகெலும்பு, ரைட்? காலங்காலமா அவன் தான் இந்த கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கிறான். சோ அந்த இடத்த திமுக சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா 2026 பொது தேர்தல் அப்படிங்கிறது அஇஅதிமுக விஜய் கூட்டணி வருமா அப்படிலாம் பலரும் கேட்கறாங்க. எனக்கு தெரிஞ்சு வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருப்பதாக தான் நான் இப்போதைக்கு யூகிக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்கா வரவே வராதுன்னு நான் இப்போ சொல்லல, யூகிக்கிறேன். ஏன்னா அதுக்கான இன்னும் சூழல் சரியா கணியல. வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்று நான் யூகிக்கிறேன். ஏன் அப்படின்னா முதல் தேர்தலிலேயே விஜய் போய் என்ன செய்ய மாட்டாரு, துணை முதலமைச்சருக்காகலாம் சம்மதிச்சு அதிமுகவோட போய் நிக்க மாட்டார். முதல் தேர்தல் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக அஇஅதிமுக ஏற்றுக்கொள்ளாது. சோ அந்த சிக்கல் இருக்குது. ஆனால் ஒருவேளை அண்ணாமலை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டால், அப்படி ஒருவேளை மாற்றப்பட்டால் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்காது என்று எந்த உத்தரவாதத்தையும் யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை ஒரு உத்தரவாதத்தை நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி ஒரு சூழல் உருவாக்கி அஇஅதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் ஓரணியில் திரண்டால் ஒரு கடும் போட்டி 2026 திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு களத்தில் இருக்கும். அதை எதிர்த்து வேலை செய்வதற்கு இந்த அரசினுடைய நலத்திட்டங்கள் இருக்கின்றன, இந்த அரசு கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்கள் இருக்கிறது, அதெல்லாம் இருக்கு. நான் ரொம்ப யதார்த்தத்தை பேசுறேன். விருப்பம் என்பது வேறு. என் விருப்பம் என்பது திமுக ஆட்சி தொடர்ந்து இருக்கணுங்க, அது மட்டும்தான் நாட்டு மக்களுக்கு வளர்ச்சியை தரும் என்பது என்னுடைய விருப்பம். யதார்த்தம் என்பது இங்கே வளர்ச்சியின் அடிப்படையில் மட்டும், நலத்திட்டங்களின் அடிப்படையில் மட்டும் வாக்குகள் விழுவதில்லை. நலத்திட்டங்களின் அடிப்படையில் மட்டும் வாக்கு விழுவதாக இருந்தால் 96 to 2001 திமுக ஆட்சி அற்புதமான ஆட்சி, பிரமாதமான ஆட்சி, சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை இல்லாத ஆட்சி. 91 to 96 ஜெயலலிதாவினுடைய ஆட்சி ஐயோ நினைச்சு பார்க்கவே பயம். ஆனா 2001 மீண்டும் அதிமுக வெற்றி பெற்றது. அப்ப 96 to 2001 ஏகப்பட்ட நலத்திட்டங்களை கொடுத்துச்சு திமுக. அப்ப வெறும் நலத்திட்டங்களை தாண்டி இங்கே செய்ய வேண்டிய வேலைகள் சில இருக்கின்றன.
என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தருணம் இது என்பதை உறக்கச் சொல்லி, எப்படி ஆகினும் பெரியார தொட்ட நீ கெட்ட அப்படின்னு நான் வந்து சீமானுக்கு சொல்லிக்கொண்டு, நீ என்னமோ வந்து என்ன சொன்ன, வெங்காயம் என்னெல்லாமோ சொன்னியே தம்பி, பொச்சா பொச்சா பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனேன், மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு மொத்தமா போயிடுச்சா? ஆனா இந்த தேர்தலில் சீமானால வழக்கம் போல இப்ப சீமான் நாளைக்கு பிரஸ் மீட்டை செஞ்சா என்ன சொல்லுவாரு, தம்பி எப்போ அவர் மாதிரி பேச ட்ரை பண்ணாலே தொண்டர்கள் கட்டிக்குத தம்பி அப்படின்னு கையை கையெல்லாம் உயர்த்தி என்ன கத்துவார்னா, எல்லாம் பணநாயகம் என்று விட்டது. இது வழக்கம் போல தோத்தவன் வைக்கிற குற்றச்சாட்டு, ரைட்டா? பணம் வெற்றி பெற்று விட்டது அப்படி இப்படின்னு நினைச்சா சொல்லுவாங்க, ரைட். நான் என்ன சொல்றேன், ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி, ரைட்டு. நீ வந்து இந்த தேர்தல்ல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்களை தவிர, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்களை தவிர வேற ஒரு அமைச்சர் அங்க தொகுதிக்கு கூட போல, துணை முதலமைச்சர் போகல, முதலமைச்சர் போகல, யாரும் போய் அங்க பெரிய அளவுல அந்த இடைத்தேர்தலில் என்ன செய்யல, கடுமையாக உழைத்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா அங்க போட்டியே இல்லை, ஆளே இல்லை, நீ ஒருத்தன் தான் நிக்கிற, போய் தொலை, உனக்கு எதுக்கு நாங்கெல்லாம் வரணும்ட்டு எல்லாரும் விட்டாங்க. யாரும் வெளியூர்ல இருந்து இங்க இருந்து பிரச்சாரம் பண்றது கூட யாரும் போகல. அப்போ முழுக்க முழுக்க அந்த ஊரை சேர்ந்த உள்ளூர் நிர்வாகிகள், பிரதிநிதிகள் மட்டுமே களத்தில் நின்றார்கள். அதனால என்ன எப்பவும் போல நினைச்சக்கூடாது, புருடா விடக்கூடாது. என்னை எதிர்த்து எத்தனை பேர் வந்தார்கள் அப்படிலாம் யாரும் வரல ராசா, நான் தெளிவுபடுத்திடுறேன், சரியா? உள்ளூர்ல இருக்கக்கூடிய அமைச்சரும் வேலை செய்யக்கூடாதுன்னு எப்படி? நல்ல உள்ளூரில் இருந்த அமைச்சர் வேலை செய்தார். மரியாதைக்குரிய சகோதரர் VC Chandrakumar அந்த பகுதியில் நன்கு அறியப்பட்டவர், அவர் களத்தில் நின்றார். அங்கிருக்கக்கூடிய பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய திமுக காரன் அவன் வந்து எல்லாரும் என்ன செய்தார்கள், வேலை செய்தார்கள். இதுதான் வெற்றியை அங்கே ஈட்டி தந்திருக்கிறது. இதை எல்லாவற்றையும் விட முதலமைச்சரினுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் போடப்பட்ட நலத்திட்டங்கள், குறிப்பா என்ன சொல்றது, கட்டணமில்லாத பேருந்து, புதுமை பெண், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை, இப்படி ஏராளமான திட்டங்கள் இவ்வளவு பெரிய இமாலய வெற்றியை பெற்று தந்திருக்கிறது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் சீமான் என்று சொல்லி, இனியாவது பெரியாரை தொட நினைக்காதீர்கள். பெரியாரை தொட்டால் என்ன அட்டி கட்டைக்கும் என்பதற்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு சான்று என்பதை சொல்லி, வெற்றி பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அருமை சகோதரர் திரு VC Chandrakumar அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி, களத்தில் பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.